பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் முதல் வசனம்.
ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள்.
இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4வது வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
சந்தோஷமாய் இருங்கள் அப்படிங்கிறத ஒரு கட்டளையாக தேவ சித்தமாய் வெளிப்படுத்துகிறார். This is the will of God. ஆனால் உலகமே பாருங்க, சந்தோஷத்திற்காக தான் இந்த உலகம் மாறிக்கொண்டு வருகிறது. நம்மளுடைய சிந்தனைகள் மாறிவிட்டது, செயல்பாடுகள் மாறிவிட்டது, நான் பணத்தை பார்க்கக்கூடிய பார்வை மாறிவிட்டது, எல்லாம் மாறி போச்சு. ஆனால் நமக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார், நீங்கள் கர்த்தருக்குள் என்ன செய்யுங்க, ஆல்வேஸ் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று அதை ஒரு கட்டளையா கொடுக்கிற. எதுக்கு இதை கட்டளையா கொடுக்கணும்? அப்பதான் நாம தேடுவோம், இதுக்காக பிரயாசப்படுவோம். ஆண்டவர் இதை சொல்லி இருக்கிறாரு, என்ன அது, என்ன ஆண்டவரே அப்படின்னு இதை ஒரு ஜெபத்தில் தேடுவோம், அவருடைய வார்த்தையில் தேடுவோம், நம்மளுடைய வாழ்க்கையில் தேடுவோம், எல்லாவற்றிலும் தேட ஆரம்பிப்போம். உலகம் தேடிக்கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே, சந்தோஷத்தை பதவியிலும் பட்டத்திலும் வேறு சில இடங்களிலும் எல்லா இடத்திலும் தேடுகிறது. தங்களுடைய சரீரத்தில் தேடுகிறது, சரீரத்தை மற்றவர்களுக்கு எப்படி காண்பிக்கிறோம் என்கிறதிலே தேடுகிறது, உயர்விலே தேடுகிறது, மற்றவர்களுக்கு முன்பதாக நான் பெரிய ஆளா மாறணும் என்கிறதிலே சந்தோஷத்தை மக்கள் தேடுகிறார்கள். சமீபத்தில் இந்தியா T20ல ஜெயிச்சிருச்சு. தோற்க வேண்டிய ஒரு மேட்ச் அது. கடைசி நேரத்துல என்னமோ நடந்துருச்சு. ஒருவேளை இப்படி சொல்லலாம், அந்த எதிர் டீம் அவங்க தோத்துட்டாங்க, இவங்க ஜெயிச்சாங்களா இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ஜெயிக்க வேண்டிய மேட்சை அவங்க தோத்துட்டாங்க. அதை ஒரு பதிவாய் ஒருத்தர் எழுதியிருந்தார். அவர் ஒரு கிரிக்கெட் விமர்சகர். இந்தியா இந்த கப்பை வாங்க வேண்டிய இதே இல்லாத ஒரு சூழ்நிலையில தட்டு தடுமாறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒருவேளை அவர்கள் மாத்திரம் இந்த கப்பை தோத்திருந்தா, வாங்காம போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்னு எழுதினார் அவர். விராட் கோலி, அவரை எதுக்கியா இன்னும் மேட்ச்ல வச்சிருக்கிறீங்க? அப்புறம் அந்த கேப்டன், அவர் பேர் எனக்கு தெரியல, அவரை எதுக்கு வச்சிருக்கிறீங்க? அன்றைக்கு எத்தனை பேர் பவுலிங் போட்டாங்க, இவங்கெல்லாம் இனிமேல் பவுலிங் போடவே லாயக்கில்லாதவர்கள், இது எதுவுமே சரியில்லை, இப்படி பல விதமான விமர்சனங்கள் அங்க பெருசா வந்திருக்கும். நேற்றைய தினத்துல மும்பை நகரமே ஸ்தம்பிக்கத்தக்கதாக அந்த கப்பை அப்படி எடுத்துட்டு வர்றாங்க. லட்சக்கணக்கான மக்கள், அந்த வண்டி வரவே முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். ஒரு சாதாரண ஒரு வேர்ல்டு கப் ஜெயித்ததுக்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம். ஆனா அதுவே ஒரு கணப்பொழுதுல அந்த இடத்த அதுல விட்டுருந்தாங்கன்னு சொன்னா அந்த வீரர்களுடைய மனநிலைமை எப்படி மாறி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இவ்வளவு தூரம் நாங்க வெற்றி பெற்று வந்திருக்கிறோம், கடைசி ஒரு நிமிஷத்துல இப்படி நாங்கள் தோற்று விட்டோமே, அந்த ஒரு கணப்பொழுதுதான், அந்த லாஸ்ட் 5 ஓவர்ஸ் அவங்க என்ன பண்ணாங்கிறத அவங்க சந்தோஷத்தை தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. இது நாள் வரைக்கும் அவங்க சந்தோஷமா விளையாண்டாங்க பாத்தீங்களா, இது எதுவுமே தெரியாது. அந்த கடைசி மேட்ச் வெறும் 4-5 ஓவர் தான் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. யாரும் அவங்கள பாராட்ட மாட்டாங்க, பேருக்கு வேணா சரி பரவாயில்லைன்னு தட்டி கொடுப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சந்தோஷங்கள் எப்படி தீர்மானிக்கப்படுகின்றன தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு சில கணங்கள் மட்டும், ஒரு சில சமயங்கள் மட்டும், ஏதோ ஒரு இடத்துல அப்படி நல்ல மார்க் வாங்கிட்டா அந்த ஒரு சமயம், திடீர்னு ஏதோ ஒரு இன்டர்வியூல நான் பாஸ் பண்ணிட்டேன், அந்த ஒரு சமயம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்தா அது எனக்கு பெரிய விஷயமா தெரியல. நான் முத முதலாக வேலைக்கு சேர்ந்த பொழுது BSNL அப்படிங்கிறதுல ஒரு கான்ட்ராக்டிங் ஒர்க்கில் நான் போய் சேர்ந்தேன். இந்த வேலை எனக்கு கிடைக்காதா பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு கடைசியில பார்த்தா கிடைச்சிருச்சு, போய் சேர்ந்துட்டேன் நான். ஆனால் நாட்கள் சென்றது, அதுக்கப்புறம் அதை ஒரு வேலையாவே நான் மதிக்கல. எங்கடா இதுல இருந்து எங்கேயாவது போகலாமா? ஆனா அன்றைக்கு அந்த வேலையில சேரும் பொழுது என்னுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது எனக்கு கிடைக்காதா? நீங்க கூட சில சமயம் கேம்பஸ் இன்டர்வியூ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுல சேர்ந்திருப்பீங்க. அப்படி சேரும் போது எனக்கு கிடைக்காதா, கிடைச்சா உலகத்திலே பெரிய சந்தோஷம் வந்தவர்களாக எனக்கு இவ்வளவு சம்பளத்துல வேலை கிடைத்து விட்டது. ஆனா ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியறது இல்லை, அதனுடைய அருமை நமக்கு புரியறது இல்லை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எங்கேயாவது வேற பக்கம் போலாமா, இது என்னங்க வேலை, 24 மணி நேரம் என்னை போட்டு கொன்று கொண்டு இருக்கிறார்கள். ஆனா அதே கேம்பஸ் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் வேலை கஷ்டமா இருக்கும் பரவாயில்லைன்னா, எவ்வளவு கஷ்டமானாலும் பரவாயில்ல, என்னை எப்படியாவது உள்ள போட்டுருங்க. ஆனா அதுவே நாளடைவிலே மாறுகிறது. நம்மளுடைய சந்தோஷங்கள் ஒரு சில சமயங்களை சார்ந்திருக்கிறது. ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் நீங்க என்ன செய்ய முடியும்? ஆல்வேஸ். அப்ப இது சம்திங் ராங், இது வேற ஏதோ ஒண்ணு, உலகம் தேடுகிற சந்தோஷம் அல்ல. அது என்ன? இதுதான் அந்த சந்தோஷம்னு எங்கேயுமே தேவன் எழுதி வைக்கவே இல்லை. தெரியுங்களா உங்களுக்கு? நீங்க வேதத்தை வேணா தேடி பாருங்க, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கன்னு வேணா போட்டிருக்கே ஒழிய இதுதான் அந்த சந்தோஷம்னு எந்த ஒரு இடத்துலயுமே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. ஏன்னா சந்தோஷம் என்பது உணர்வு. நமக்கு தெரிந்த வகையிலே நாம் சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். வேர்ல்டு கப் ஜெயிக்கிறதுல சந்தோஷத்தை தேடுகிறோம், ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுல சந்தோஷத்தை தேடுகிறோம். ஆனா ஏதோ ஒரு வகையில என்னுடைய மனதுக்கு சில சமயத்துல அந்த ஃபீலிங் வருது, சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. ஆனால் அந்த சந்தோஷத்தில் சில வேளைகளில் ஆபத்து இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தேவன் கொடுக்கிற சந்தோஷத்தில் ஆபத்து இருக்காது. இந்த நீட் அப்படிங்கிற எக்ஸாம்ல அனிதா அப்படிங்கிற ஒரு சகோதரி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரச்சனையாகி சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிருச்சு அந்த பொண்ணு. அவங்களுக்கு இது கிடைத்திருந்தால் சந்தோஷம், ஒன்று கிடைக்காவிட்டால் அவங்களால அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அடுத்த நிமிஷம் எங்க போறாங்க?
மரணம், சூசைட். ஒரு வாலிபனும் ஒரு வாலிப பெண்ணும் திருமணம் செய்ய முடிவு செய்கிறார்கள். கிடைத்தால் அபரிமிதமான சந்தோஷம், கிடைக்காவிட்டால் ஆபத்து. அந்த சந்தோஷத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அது கிடைக்காவிட்டால் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது? ஆபத்தாய் மாறுகிறது. அது நடக்காவிட்டால் ஆபத்தாய் மாறுகிறது. இன்னும் சிலர் சந்தோஷத்தை இல்லீகலா தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இன்னும் மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கு. சோ இந்த உலகத்துல பல வகையிலே சந்தோஷத்தை மனிதன் தேடிக்கொண்டிருக்கிறான். அதில் பெரும்பாலும் ஆபத்து ஒளிந்திருக்கிறது. ஆனால் கர்த்தர் தருகிற சந்தோஷத்தில் என்ன இல்லை? ஆபத்து இல்லைங்க. ஏன் ஆபத்து இல்லை தெரியுங்களா? அது நீதியின்படி நடந்து அதன் மூலமாய் வரக்கூடியதா இருக்கு. சட்டத்தின்படி நடந்து அதன் மூலமாய் வரக்கூடியதா இருக்கு. அது எந்த ஒரு லஞ்சம் கொடுத்தோ ஏமாற்றுத்தனம் செய்தோ வேறு எந்த சூழ்நிலையிலும் அது வரவில்லை. சாதாரணமா உலகத்துல அனுபவிக்கக்கூடிய விஷயங்களே தேவன் எனக்கு எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும்படி வைக்கிறார். ஏனென்று சொன்னால் அது நீதியின்படியாக இருக்கிறது. நீங்க பாருங்க, தீமோத்தேயு புத்தகத்துல ஒரு முக்கியமான வார்த்தையை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம் பாருங்க. மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்ட படான். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக்கொள். கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவாராக. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த சந்தோஷம் என்பது அன்றாட என்னுடைய நடவடிக்கைகள் மூலமாய் நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. கர்த்தருடைய புத்தி எனக்கு தெரியும், நான் யோசிக்கணும், செயல்படணும். இப்ப நான் இதை செய்தால் என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்குமான்னு யோசிங்க. என்னைக்குமே நிரந்தரமான சந்தோஷம் இருக்குமா? இல்ல இது ஆபத்தில் போய் முடிய வாய்ப்பு இருக்கிறதா? தன்னுடைய மடி வெந்து போகாமல் நெருப்பை எவனாவது வைக்க முடியுமா என்ற ஒரு அற்புதமான கேள்வியை பரிசுத்த ஆவியானவர் நம்மை பார்த்து கேட்கிறார். திருமணம் ஆனவர்களானாலும் சரி, திருமணம் ஆக போகிறவர்களானாலும் சரி, உங்களுடைய சந்தோஷத்தை எப்படி தேடிக்கொண்டிருக்கிறீங்க? நியாயமான வழியிலே தேடுகிறீர்களா? நியாயமற்ற வழியிலே தேடுகிறீர்களா? நீங்கள் தேடுகிற அந்த சந்தோஷம் ஆபத்தை விளைவிக்கக்கூடியது மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிற குடும்பத்தையே என்ன செய்துவிடும்? ஆபத்தில் தள்ளிவிடும், அவமானத்தை கொண்டு வரும். ஒரு சில சின்ன சின்ன இடங்களிலே நாம் செய்யக்கூடிய தவறான செயல்பாடுகள், தவறான சேர்க்கைகள், தவறான நண்பர்கள் ஒட்டுமொத்த லைஃபையும் பாதிக்கும், அவமானத்தை கொண்டு வரும். கிறிஸ்தவர்கள் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சந்தோஷத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா பிரயாசங்களையும் வேதம் அங்கீகரிக்கிறது. ஆனால் அது சட்டத்தின்படி இருக்கா அப்படின்னு யோசிங்க, நீதியின்படி இருக்கான்னு யோசிங்க. நீங்கள் எதையாவது ஒன்றை மறைத்து செய்தாலே அதுல என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஆபத்து இருக்குன்னு அர்த்தம், அதுல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.